ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி நம்ம aari work blouse வந்து cutting stitching ஒரே வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அது எப்படி கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பேப்பர் கட்டிங் எடுத்து வச்சுட்டேன். பேப்பர் கட்டிங் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து பேப்பர் அந்த அளவுக்கே வந்து ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். மூணாவது பேக் பார்ட் எடுத்துட்டேன். இதில் என்ன ஒரு மெயின் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ரைட் சைடு ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஷேப் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி பேக்லேயும் நெக்கு ஷேப் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய கஸ்டமர் வந்து போட்டு கொடுத்தது. நான் மார்க்கிங் மட்டும் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களே வந்து ஆரி ஒர்க் போட்டு கொடுத்தாங்க. ஸ்லீவ் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க, பீகாக் கலர் டிசைனில். ஓகேங்களா? பேக்கும் நல்ல பெரிய கிராண்டான ஒர்க்காக தான் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் எனக்கு பார்ட்ரு வேண்டான்னு சொன்னாங்காட்டி நான் பார்ட்ரு வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு நான் இப்போ பேக் வந்து நல்லா கரெக்டாக சென்டராக மடித்து போட்டுக்கிறேன். மடித்து போட்டுட்டு ரெண்டு ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக வர்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கீழே ஒரு கை மேலே ஒரு கை வச்சு ரெண்டும் ஒன்று மேலே ஒன்று இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைனிங் கிளாத் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம் கட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கீழே ஒரு கை மேலே ஒரு கை வச்சு ஒன்று மேலே ஒன்று இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மேலே வந்து ஆஃப் இன்ச் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங்காக விட்டுருப்போம். அந்த ஆஃப் இன்ச் இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிசர் கட் பண்ணிக்கோங்க. சுற்றி வரமே சுற்றி வரமே ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ வந்து நமக்கு பேக் பார்ட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து ஃப்ரண்ட் பார்ட்டு தான் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணதில் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஷேப் எடுத்த பார்ட்டை எடுத்து வச்சு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக எந்த அளவுக்கு உட்காருது, அந்த நெக்கு ரவுண்டு வந்து கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்ததுக்கப்புறம் அளவு ம மேலே ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் கீழே எண்டிங் பாயிண்ட்டும் மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம ஷேப் எடுக்காத பாயிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கா கா ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை அளவு எடுத்ததையும் நீங்கள் வச்சு பாருங்கள். கரெக்டாக அந்த கால் இன்ச்சு கேப்பு தான் வருதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் சுற்றி வரமும் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அளவும் மாறாமல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது என்ன கட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் பார்ட்டு கட் பண்ணுறதுக்கு இப்போ சென்டராக நம்ம எடுத்து போட்டுக்கணும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஸ்லீவ்லேயுமே நம்ம வந்து இது பார்டர் வேண்டான்னு சொல்லியிருந்தங்காட்டி பார்டரை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு ஸ்லீவை வந்து சென்ட்ரு பார்த்துக்கோங்க. மேலே கீழே ரெண்டு சைடுமே சென்ட்ரு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி சென்ட்ரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் எடுத்து அப்படியே மேலே வச்சு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழேயும் மேலேயும் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக வச்சு, எனக்கு வந்து இந்த ஸ்லீவ் வந்து கை ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருந்தது. அதனால் வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஆரி ஒர்க்கோட கட்டிங் பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கடுத்தது நம்ம வந்து ஸ்லீ அடுத்து க ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு மூணுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி பிசுறெல்லாம் இல்லாமல் நீங்கள் நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு ஸ்லீவையும் ஜாயிண்ட்டு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இப்போ நான் ஸ்லீவ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறேன். செக் பண்ணிவிட்டு எனக்கு பத்தலை, அதனால் கண்டிப்பாக நான் ஜாயிண்ட்டு தான் போட்டாகணும். இப்போ பேக்கு பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது வாங்க நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கலர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலரு, காப்பர் பேஸ்டு கலர், அதனால் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த ஷோல்ட்ரு கட் பண்ணியிருக்கவே கூடாது. க ஷோல்ட்ரு கட் பண்ணாமல் நீங்கள் சிங்கிள் ஃபுட்டு மாற்றிக்கோங்க. சிங்கிள் ஃபுட்டு மாற்றிட்டு இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, நம்ம அந்த செ செயின் ஸ்டிச்சு போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த செயின் ஸ்டிச்சுக்கு மேலே தையல் விழுகாத மாதிரி நீங்கள் போட்டுட்டு வரணும். அதை திருப்பி நம்ம ஒரு ஸ்டிச்சு போடும்போது அந்த செயின் ஸ்டிச் மேலே போடுற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு போடுற ஸ்டிச் வந்து செயின் செயின் ஸ்டிச்சுக்கு மேலே விழுகாத மாதிரி நீங்கள் போட்டுட்டு வாங்க. ஓகேங்களா? நல்லா ரவுண்டாக ஷேப்பாக எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துட்டு அந்த சுற்றி வர நம்ம குத்தி இருக்கிற பின்னையெல்லாம் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த செயின் ஸ்டிச்சு நமக்கு கவர் ஆகாத மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது இன்னொரு ஸ்டிச்சும் எடுத்து பார்த்துக்கோங்க. மேலே ஆஃப் இன்ச்சு விடுறது அதுவும் முக்கியம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃப்ரண்ட் பார்ட் பேக் பார்ட் வந்து சிங்கிள் ஃபுட்டில் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டும் அதே மாதிரி செயின் ஸ்டிச்சுக்கு மேலே தையல் விழுகாத மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சின்ன சின்ன சிசர் கட் போட்டுட்டு அதை திருப்பி அடிச்சுக்கலாம். திருப்பி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் இப்போ வந்து நான் சிங்கிள் ஃபுட்டில் ஸ்டிச் பண்ணுற ஸ்டிச் மட்டும்தான் பண்ணுறேன். இப்போ பேக் முடிச்சிட்டேன், ஃப்ரண்ட்டும் முடித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு அடுத்து ஸ்லீவ் வந்து எனக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நான் ஸ்லீவை ஜாயிண்ட் போட்டு எடுத்துக்க போகிறேன். இது கைக்குழி வெட்டாமல் வச்சுருந்தங்காட்டி நான் கைக்குழி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு எனக்கு வந்து ஒம்பது இன்ச் இருந்தால் போதும். இது ஒம்பதரை இன்ச் இருந்தனால நான் ஆஃப் இன்ச்சை கட் பண்ணி எடுத்துகிட்டு லெஃப்ட் ரைட் ரெண்டுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்லீவ் வச்சு பாருங்கள், இப்போ பத்தில், அதனால் நான் ரெண்டு சைடும் ஜாயின் போட்டுட்டு கரெக்டாக சென்டர் மார்க் பண்ணி லெஃப்ட் ரைட் எல்லாமே கரெக்டாக எடுத்து நான் வச்சுட்டேன். லெஃப்ட் ரைட் வைக்கும்போது பார்த்து வைங்க, இந்த பீட்ஸில் வந்து அடிபடாத மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
ஓகேங்களா? இதுவும் சிங்கிள் ஃபுட். இப்போ வந்து நான் சிங்கிள் ஃபுட்டில் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு சிங்கிள் ஃபுட்டில் ஸ்டிச் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் ஸ்டிச் பண்ணிடலாம். இல்லாட்டி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் டபுள் டபுள் கைடு மாற்றி சிங்கிள் கைடு மாற்றி மாற்றி நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு எல்லாத்துக்குமே வந்து வந்து சிங்கிள் ஃபுட்டு ஸ்டிச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடிச்சுக்கிறேன். ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி ஆஃப் இன்ச்சில் ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதையும் மடித்து நான் இன்னொரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். இந்த செயின் ஸ்டிச்சு கண்டிப்பாக பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு எல்லாத்துக்குமே போடணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஸ்டிச்சு போடும்போது அந்த செயின் ஸ்டிச் மேலே ஸ்டிச் விழுந்தால் கரெக்டாக இருக்கும். பீட்ஸ் மேலே விழுகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அந்த செயின் ஸ்டிச்சு போடுறோம். செயின் ஸ்டிச்சோட யூஸே இதுதான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து வேறு ஒரு ஸ்லீவ் முடித்து எடுத்துட்டேன். இதே மாதிரி இப்போ ரெண்டாவது ஸ்லீவும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியே ஸ்லீவு இது பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எத்தனையோ நம்ம தொழில் இருக்கலாம், பட் ஆனாலுமே வந்து நம்ம ஒவ்வொரு லேடிஸும் ஒரு நூறு ரூபாயாவது நம்மளோட செலவுக்கு நம்ம சம்பாரிச்சுக்கணும் அப்படிங்க. வீட்டில் சும்மா இருந்தால் உங்களுக்கு வந்து எந்த மதிப்புமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து ஒரு நூறு ரூபாயாவது சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களோட திறமையை வளர்த்துக்கோங்க. பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நமக்கு வந்து பெரிய கல், அதாவது என்ன சொல்கிறது, பெரிய தடைக்கல்லாக இருக்கிறதே வந்து நம்மளோட பயம்தான். அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தகர்த்தெறியணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பயத்தை நீங்கள் போக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறிடலாம், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அந்த பயத்தை நீங்கள் உள்ளே வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீ உங்களுக்கு கிடைக்க போகிறது எப்போவுமே வந்து அவமானமும் இதுவும் அவமானமும் கெட்ட பேர் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு மிஞ்சும். இதே நீங்கள் துணிச்சலாக இருந்து பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை இது நான் சொல்கிறத கொஞ்சம் நீங்கள் யோசித்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப்பில் நீங்கள் இப்போ இருக்கிறதுக்கும் இன்னும் ஒன் மந்த் கழிச்சு இருக்கிறதுக்குமே எவ்வளோ சேஞ்ச் இருக்குன்னு தெரியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நான் பாருங்கள், சிங்கிள் கைடு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் முடிச்சுட்டேன். அடுத்தது இப்போ டபுள் கைடு மாற்றி சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இனி அவ்வளோதான். இனி எல்லாமே நம்ம நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். இந்த மாதிரி நீங்களும் கட் ஆரி ஒர்க் கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. கரெக்டாக நான் மெஷர் பண்ணி கொடுத்ததுக்கும் அவங்க டிசைன் போட்டிருந்ததுக்கும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கு, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி மார்க்கிங் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்த சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருக்கானும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.